மரண அடி மரண அடின்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த மரண அடினா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தான் கண்ணெதிர பார்க்க முடிஞ்சது. ஒரே நைட்ல iran Israel மேல நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல நெத்தன்யாவுடைய அந்த ஆணவம் எல்லாமே ஒட்டுமொத்தமா சுக்குநூறா நொறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை இப்ப iran நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் பல மீடியாக்கள், சர்வதேச மீடியால இருந்து லோக்கல் மீடியா வரைக்கும் iran Israel மீது தாக்குதல் நடத்தியது, Israel முழுக்க சைரன் சத்தங்கள் ஒலித்தது, Israel அயன்டோமின் மூலம் அதை வழிமறித்து விட்டது, இப்பேற்பட்ட செய்திகள் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. கூடவே அமெரிக்காவுடைய படை கூட இருக்கிறதால இதோட சேர்த்து வழிமறிச்சிட்டாங்க, அந்த வரக்கூடிய தாக்குதல்களை முறியடிச்சிட்டாங்க இப்படிங்கிற செய்திகள் மட்டுமே Israel வாங்கின அடி வெளியில எங்கேயுமே தெரியாத அளவுக்கு இருந்தது. அதனால இந்த வீடியோல நம்ம முழுக்க முழுக்க நம்ம பேச போறதே இல்லை, முழுக்க முழுக்க அங்க களத்துல இருந்து வரக்கூடிய வீடியோக்களை வச்சுதான் இன்னைக்கு முழுக்க இந்த வீடியோல நம்ம காட்ட போறோம். இந்த வீடியோ ஒரு வார் வீடியோ அப்படின்னு சொல்லி யூடியூப் சார்பில் வயலன்ஸ் அப்படின்னு கூட சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. பல மக்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகாம இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ அதிகமாக உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ பார்த்தோம்னா முதல்ல வந்திருக்கக்கூடிய செய்தி, அதாவது Israel தாக்குதல் நடத்தினது, Israel iran மேல தாக்குதல் நடத்துனாங்க. பதிலுக்கு இப்போ iran அப்பயே சொல்லுதாங்க, எங்களுடைய தாக்குதல் கடுமையான பதிலடி இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு இரவுல iran Israel மேல ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. Israel உடைய நகரம் முழுக்கவே, Israel உடைய ஒட்டுமொத்த நகரம் முழுக்கவே சைரன் சத்தங்கள் ஒலிக்குது. பொதுவாகவே அங்க சைரன் சத்தங்கள் ஒலிக்கும் போது எந்த இடங்கள்ல சைரன் சத்தம் ஒலிக்குதோ அங்க ஒரு ரெட் டேஞ்சர் மார்க் ஒன்று இருக்கும். ஆனா இன்னைக்கு நைட்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் அப்படிங்கிறது Israel முழுக்கவே ஒரு இடம் கூட ஓய்வு இல்லாத அளவுக்கு அங்க அந்த ரெட் மார்க் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு வானத்துல இருந்து ஒரு மழை பொழியிற மாதிரி ஈரானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு மழை பொழியிற மாதிரி அப்படி சர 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 சரன்னு அவங்களுடைய மிசைல் அட்டாக் நடத்தப்பட்டது. அந்த அளவுக்கு ஈரானுடைய ஒட்டுமொத்த பதிலடியை iran கொடுத்திருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. கூடவே ஈரானுடைய IRGC, அவங்களுடைய புரட்சிகர காவல் படை, அவங்க என்ன சொன்னது என்னன்னா, எங்களுடைய தாக்குதல் எங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க Israel உடைய ராணுவ தளங்களை தான் டார்கெட் வச்சிருக்கிறோம், Israel உடைய பாதுகாப்பு தளங்களை தான் டார்கெட் வச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்ப அங்க Israel ல இருந்து களத்துல இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் நம்ம பார்த்தோம்னா, Israel உடைய பாதுகாப்பு அமைச்சகம், அந்த பாதுகாப்பு அமைச்சகத்துடைய தலைமை அலுவலகம், அந்த தலைமை அலுவலகத்துல தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த குறிப்பிட்ட பகுதியில் பல கட்டடங்கள் தீப்பிடிச்சி எரியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இது Israel ல இருந்து வரக்கூடிய ஒரு வீடியோ. அதே மாதிரி Israel உடைய மிலிட்ரி குவார்டர்ஸ், அவங்களுடைய மிலிட்ரி குவார்டர்ஸ் மேல அங்க தாக்குதல் நடத்தப்பட்டு அங்க மிலிட்ரி குவார்டர்ஸ்லாம் அப்படி இடிஞ்சு நொறுங்கி இருக்குது. அந்த தெருக்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த வீடியோ காட்சிகளை காட்டுறாங்க. அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தோம்னா அந்த தெருவே ஒட்டுமொத்தமா அழிஞ்சு இருக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளை அங்க வந்து பார்க்க முடியுது. அவங்களுடைய ராணுவ தளங்கள் எங்கெல்லாம் அவங்களுடைய ராணுவ தளங்கள், ராணுவ தளவாடங்கள் இருக்குதோ அந்த இடங்கள்ல குறி வச்சு iran ஒரு துல்லியமான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுல ஒரு கூடுதலான ஹைலைட் என்ன அப்படின்னா, Israel உடைய எங்கள்கிட்ட தான் மிகப்பெரிய ஒரு உளவு படை இருக்குது, மொசாதே எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது, மொசாதை நாங்க தான் வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த மொசாதோடைய தலைமையகம் இருக்கு இல்லையா, அந்த தலைமையகம் இருக்கக்கூடிய பகுதிகளே iran அவங்களுடைய தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு செய்தி மட்டும் CNNல வெளியே வந்திருக்குது. CNN அங்க களத்துல இருந்து வீடியோ வெளியிட்டு Israel உடைய பல பகுதிகளில் இப்ப தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பா மொசாதோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல iran ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத CNN களத்துல இருந்து இந்த செய்தியை பதிவிட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த செய்தியை பார்க்கும்போது நமக்கு கூடுதலா வந்திருக்கக்கூடிய ஒரு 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 சிந்தனை ஒன்று தோணுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ மொசாது பல நாடுகள்ல இப்படி அநியாயமா பல நாடு தலைவர்களை கொன்னு பல நாடுகள்ல தாக்குதல் நடத்தி இவ்வளவு அராஜகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் மொசாதோட உளவுப்படை. அப்போ அந்த உளவுப்படை இருக்கும்போது இந்த உளவுப்படை நோக்கி மற்ற நாடுகள் தாக்குதல் நடத்த அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இவன் செய்யற அராஜகத்துக்கு கண்டிப்பா யாரோ ஒருத்தர் பதில் கொடுப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு அவன் தன்னோட தலைமையகத்தை எங்க கொண்டு போய் வைக்கணும்? யாருக்குமே பாதிப்பு இல்லாத ஒரு இடத்துல. ஏன்னா தன்னை நோக்கி யாராவது தாக்குதல் நடத்தினாலும் அது என்னோட போட்டோம், என் மக்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்றது அதுதான் ஒரு நியாயமான அரசா இருந்தா அதை தான் பார்ப்பாங்க. ஆனா Israel அந்த மொசாதோடைய உளவு படையோடைய அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் அப்படிங்கிறத மக்கள் வசிக்கக்கூடிய இடத்து, அதுவும் அடர்த்தியா மக்கள் வாழக்கூடிய இடத்துல தான் அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மனிதர்களையும் இந்த மக்களையும் ஒரு கேடயமா தான் Israel பயன்படுத்துது அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இவங்க தான் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, ஹமாஸ் வந்து gaza மக்கள் ஒரு கேடயமா பயன்படுத்துறாங்க, மனித கேடயமா பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த 2 வருஷமா தொடர்ந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மக்களையும் மனிதர்களையும் உண்மையிலே கேடயமா பயன்படுத்துறது Israel தான். அந்த Israel மக்களை கேடயமா பயன்படுத்துறாங்கன்றத இங்க கண்ணெதிர பார்க்க முடிஞ்சது. அப்ப ஈரானுடைய தாக்குதல் மொசாதுடைய அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் அங்க இருக்கக்கூடிய பகுதிகளிலுமே இந்த தாக்குதல் நடத்தப்படுது. இதையும் தாண்டி Israel உடைய முக்கியமான Israel உடைய தலைநகரம் டெல் அவிவ், டெல் அவிவோட பல இடங்கள்ல Israel உடைய தாக்குதல் நடந்ததை பார்க்க முடியுது. டெல் அவிவோட பல இடங்கள் புகை மூட்டமா இருந்தது. அந்த தாக்குதல் நடத்தப்படுது, அங்க வெடிச்சு சதறி அங்க இருக்கும் அந்த பகுதியில ஒரு புகை மூட்டமா டெல் அவிவ் முழுக்கவே வெறும் புகை மூட்டமா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நம்ம ஊர்ல தீபாவளி பார்த்திருப்போம், தீபாவளி டைம்ல ஊரே புகை மூட்டமா இருக்கும் தெரியுமா? அதை விட பல மடங்கு அங்க டெல் அவிவ் முழுக்க பல இடங்கள்ல ஒரே புகை மூட்டமா இருக்கக்கூடிய காட்சிகள் அங்க பார்க்க முடிஞ்சது. சரி, இங்க ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா டெல் அவிவ் மட்டும் இல்ல, டோட்டல் Israel முழுக்கவே இவங்க அயன்டோம் வச்சிருக்காங்க. அவங்கள நோக்கி ஒரு ராக்கெட்டோ ஒரு ஏவுகணை எது ஒன்று வந்தாலுமே உடனே இங்க இருந்து அயன்டோம் போய் அதை இடைமறிச்சிருமே அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனா இங்க அயன்டோம் இடைமறிக்க தான் செய்யுது. அயன்டோம் ஒரு அயன்டோம் இங்கிருந்து போனா அங்கிருந்து 9 பதிலடி வந்துட்டு இருக்குது. அதனால அயன்டோமே முழிப்பிதுங்கி போய் அயன்டோமே செயலிழந்து போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அந்த இடத்துல பார்க்க முடியுது. இதே மாதிரி Israel ல இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அயன்டோம் அதாவது இங்கிருந்து தாக்குதல் வருதுன்னு சொல்லி அயன்டோம் இந்த பக்கம் போகுது, ஆனா தாக்குதல் இந்த பக்கம் இருந்து லெஃப்ட் சைட்ல இருந்து தாக்குதல் நடத்தப்படுது. இப்ப எல்லா பக்கங்களுமே சூழ்ந்து iran ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது நீ கொடுத்த, நான் வந்து உன் வம்புக்கு போகல, நீ தான் என் வம்புக்கு வந்த அப்படின்னு சொல்லி. ஏன்னா iran கிட்ட அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க, நீ அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு நீ வரணும், எங்களுடைய ஒப்பந்தத்துக்கு நீ வரணும், இல்லைன்னா நீ உன் மேல தாக்குதல் நடத்துவேன், என்னுடைய தற்காப்புக்காக உன் மேல தாக்குதல் நடத்துறேன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லி. ஏன்னா இந்த gaza வுடைய விஷயத்துல நெத்தன்யாவோட பேர் நாரி போச்சு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் Israel அவ்வளவு பெரிய போராட்டங்கள், மக்கள் போராட்டம் நடக்குது. அப்ப இந்த தன்னுடைய தோல்வியை தன்னுடைய ஏழாமையை மறைக்கிறதுக்காக தான் நெத்தன்யா இது மாதிரி iran மேல ஒரு தாக்குதல் நடத்தினா, ஆனா நானும் ஊர்ல பெரிய தலைக்கட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் காட்டுறதுக்காக செஞ்ச ஒரு வேலை தான். இதோட பாதிப்பு ஈரானுடைய பொதுமக்கள், நூற்றுக்கணக்கான ஈரானுடைய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ஈரானுடைய ராணுவ தளபதிகள், அவங்களுடைய 5க்கும் மேற்பட்ட முக்கியமான ராணுவ தளபதிகள் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நேரம் பார்த்து கரெக்டா டார்கெட் பண்ணப்பட்ட அவங்களுடைய ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. ஈரானுடைய முக்கியமான விஞ்ஞானிகள் 6 பேர், அந்த விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப இப்படி தேடி தேடி கொல்லப்படும் போது அதுக்கு பதில் அப்பயுமே அவங்களுடைய நாட்டுடைய ஜனாதிபதி அயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் நடந்தது, அன்னைக்கு ஜும்மாவிலே அறிவிச்சாரு, Israel ஒரு மோசமான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறீங்க, போரை நீங்க தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இதுக்கான பதிலடி கண்டிப்பா கொடுக்கப்பட்டே தீரும், கடுமையான பதிலடியா இருக்கும். இந்த ஜியோனிச Israel அவனுடைய ஆணவ ஒட்டுமொத்த ஆணவத்தை அழிக்கிற மாதிரி ஒரு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். இந்த பதிலடி அப்படிங்கிறது அரைகுறை பதிலடியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜும்மாவில தான் அயத்துல்லா அலி கமேனி சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி செஞ்சே காட்டியிருக்கிறாரு. ஏன்னா ஈரானுடைய மக்களே பெரிய அளவுல கொதிச்செழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க கண்டிப்பா அதுக்கு பதிலடி கொடுத்தே தீரணும், இதனால ஏதோ விளைவு ஏற்பட்டால் அதை தாங்கிக்க நாங்க தயாரா இருக்கணும்னு சொல்லி ஈரானுடைய மக்களுமே இன்னைக்கு அவங்க கருத்துக்கள் சொல்றதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க எந்த வம்புக்குமே போல, தானா இவனா வந்து அடிச்சதோட அப்போ நம்ம திருப்பி அடிச்சே ஆகணும் அப்படின்னு அந்த மக்களுடைய ஒரு கோரிக்கை. அதோட தான் iran இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் அந்த இடத்துல நடத்தியிருக்கிறாங்க. இதுல குறிப்பா ஈரானுடைய தாக்குதல் எவ்வளவு வலிமையானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தாக்குதல் நடந்து Israel உடைய பல பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்படுது. அதுல உடைந்த சில பாகங்கள் ஈரானுடைய ஏவுகணைகள் அங்க தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த ஏவுகணையோட உடைந்த சிதறி பாகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த சிதறி போன பாகங்கள் மட்டுமே அவ்வளவு பெருசா ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு வலிமையான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இங்க ஏன் வலிமையான தாக்குதல் அப்படின்ற நம்ம பதிவு செய்யறோம்னா, இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம் இல்லையா, Israel அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் தாக்கப்படுறது, அவங்களுடைய ராணுவ தளங்கள் தாக்கப்படுறது, அவங்க இருக்கக்கூடிய பல கட்டடங்கள் தாக்கப்படுறது, இது எல்லாமே Israel ல இருந்து வரக்கூடிய வீடியோக்கு தான். ஒரு வீடியோ கூட iran சைட்ல இருந்து வரக்கூடிய வீடியோ கிடையாது. ஏன் ஈரான்ல இருந்து வீடியோ வரலன்னா, iran அரசு சார்பில் இருந்து இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 6-7 மணி போல iran அரசு சார்பில் இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி நாங்க பதிலடி கடுமையா இருக்கோம், பதிலடி கண்டிப்பா கொடுக்க போறது உறுதி. அப்படி பதிலடி iran சைட்ல இருந்து போகக்கூடிய நேரத்துல ஈரானுடைய மக்கள் யாருமே இந்த விஷயத்தை வீடியோ பதிவு செய்யக்கூடாது, யாருமே போட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை ஊர் மக்களுக்கு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த தாக்குதல் மூலியமா அது எப்பேற்பட்ட தாக்குதல் நடத்தப்படுது, எங்கிருந்து தாக்குதல் நடத்தப்படுது, எப்பேற்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுதுங்கிறது எதிரிகளுக்கு புரிய வாய்ப்பு இருக்குது. அதனால உள்ளூர் மக்கள், உள்நாட்டு மக்கள் யாருமே இங்கிருந்து போகக்கூடிய தாக்குதலை யாருமே வீடியோ எடுக்கக்கூடாது, உயரமான கட்டடங்களை வசிக்கக்கூடிய மக்களும் நீங்க யாருமே இதை வீடியோ பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் அந்த மக்களுக்கு ஒரு ஆணையை பிறப்பிச்சுட்டாங்க. அதனால iran சைட்ல இருந்து எந்த ஒரு வீடியோவுமே வரல. இப்போ வந்திருக்கக்கூடிய வீடியோ எல்லாமே Israel ல இருந்து வரக்கூடிய வீடியோ தான். Israel ல உயரமான இடங்கள்லயும் அங்க பாதிக்கப்பட்ட இடங்கள்லயுமே களத்துல எப்ப இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் சொல்லி எல்லாமே Israel உடைய தரப்புல இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே. இப்போ கூடுதலா வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, Israel ரெண்டாவது முறையும் iran நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஆனா ஈரானோட முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. iran சார்பில் எந்த அளவுக்கு முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது, Israel உடைய ஒரு விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி அதுல இருந்த பைலட் ஒருத்தரை நாங்கள் சிறைப்பிடித்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியுமே iran சார்பில் இருந்து துணிச்சலா சொல்லியிருக்காங்க. iran முழுக்க அவங்களுடைய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுமே இது இப்போ முக்கியமான செய்தியாகவும் இருந்துட்டு இருக்குது. அப்போ இது அந்த அளவுக்கு Israel உடைய தாக்குதலும் முறியடிச்சு Israel உக்கு கடுமையான ஒரு எதிர்வினையுமே கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ஒரு தாக்குதல் Israel உக்கு ஒரு கடுமையான ஒரு தாக்குதல் சந்திச்சதுக்கு பிறகு இந்த தாக்குதலை யாரெல்லாம் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, gaza வுடைய மக்கள் பெரிய அளவுல சந்தோஷப்பட்டு இருக்காங்க. gaza வுல ஏதோ பெரிய தீபாவளி நடக்க மாதிரி gaza வுடைய மக்கள் அங்க சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இப்படி தண்டா பாவிங்களா எங்களை அழிச்சு நாசப்படுத்தின, நாங்க எந்த அளவுக்கு அழுது போலோம்னா மேடம், ஒரு அழுக சத்தம் உன் காதுல விழுந்துச்சாடா, என் புள்ள பசி பசின்னு அழுதுச்சு, ஒரு பசியோட குரல் உன் காதுல விழுந்துச்சாடா அப்படிங்கிற மாதிரி அந்த gaza வுடைய மக்கள் ஒட்டுமொத்த மக்களுமே அங்க சந்தோஷமா கைத்தட்டி விசிலடிச்சு அவங்களுடைய சந்தோஷ காட்சிகளை பார்க்க முடியுது. ஏன்னா இதெல்லாமே இந்த பலஸ்தீன் வழியா தான் இங்க Israel உக்கு போகுது. அந்த ஒவ்வொரு ராக்கெட்டுகள் அங்கிருந்து போகும்போது மழை மாதிரி அங்க ராக்கெட்டுகள் பொழியும் போது Israel gaza வில் இருக்கக்கூடிய மக்கள் அதை வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் பதிவு செய்யறாங்க. இதெல்லாம் நாங்கள் சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கைத்தட்டி விசிலடிச்சு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த மக்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளையுமே பார்க்க முடியுது. அதே மாதிரி ஈரானுடைய நாட்டிலுமே சரி, ஈரான்லயுமே இன்னைக்கு நைட்டு முழுக்க அந்த மக்கள் தூங்கவே இல்லை. நைட்டு முழுக்க ஈரானோட அந்த அவங்க நாட்டு கொடியை வச்சுக்கிட்டு அந்த மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கடுமையான பதிலடி கொடுத்துட்டோம், Israel உடைய ஆணவத்தை அடக்கி காட்டிட்டோம், நீ அமெரிக்கா மாதிரி எத்தனை நாடு துணைகளோட வந்துட்டாலும் நாங்க துணிஞ்சு அடிக்க தான் செய்வோம் அப்படிங்கிறத அந்த ஈரானுடைய மக்கள் இதை கொண்டாடக்கூடிய விதமா ஒரு சுதந்திர போராட்டத்தை எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி ஈரானுடைய மக்கள் கொண்டாடக்கூடிய காட்சிகளுமே அந்த இடத்துல பார்க்க முடியுது. இறுதியா பார்த்தோம்னா Israel ல இருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா, இப்ப ஏற்பட்ட தாக்குதல். ஏன்னா டெல்லவிவ் மாதிரியான நகரங்கள்ல இந்த ஏற்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கான iran மக்களை கொண்டதால பதில் தாக்குதல் அவங்களும் சரமாரி அடிச்சிருக்காங்க. அதனால இங்கேயுமே பொதுமக்கள், Israel உமே பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் கூட்டம் கூட்டமா பாதுகாப்பான இடங்களை நோக்கி திரண்டு வரதை பார்க்க முடியுது. அங்க போலீஸ் இந்த பக்கம் வரக்கூடாது அந்த பக்கம் வரக்கூடாது தடுக்கிறாங்க. ஆனா மக்கள் நாங்க காப்பாத்தி தப்பிச்சு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி Israel உடைய மக்கள் தப்பிச்சு ஓடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது உண்மையில பாவமா தான் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு போரா இருந்தாலும் எந்த ஒரு நாடா இருந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. அதுதான் நியாயமான கருத்தாகவும் இருக்கும். அதனால பொதுமக்கள் எங்குமே பாதிக்கப்படக்கூடாது. என்ன ஒண்ணு, இங்க Israel உடைய இந்த பொதுமக்கள் தப்பிச்சு உயிரை காப்பாத்தி ஓடுறாங்களே, பார்க்க பரிதாபமா இருக்குல்ல. இதெல்லாம் பார்த்து பரிதாபப்படக்கூடிய இன்னைக்கு உலகம் முழுக்க இதை பார்த்து பரிதாபப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பரிதாபப்படக்கூடிய பல பேர் அங்க gaza வுல இப்படிதானே கதறிட்டு இருந்தாங்க. gaza வுல இந்த 2 வருஷமா உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு பிள்ளைகளோட உயிரை காப்பாத்திக்கிட்டு எங்கெங்கேயோ அந்த மக்கள் ஓடுறாங்க. சாப்பாடு இல்ல, தங்குறதுக்கு இடம் இல்ல, எந்த ஒரு உபகரணமே அங்க கிடையாது. உயிரை காப்பாத்திட்டு எங்கெங்கேயோ ஓடுறாங்க. கடைசியில ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஹாஸ்பிட்டல் போனா அங்க தாக்க மாட்டாங்க, ஏன்னா சர்வதேச விதி இருக்குது, ஹாஸ்பிட்டல்ல தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல போய் தஞ்சம் அடைறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லுமே தாக்குதல் நடத்தி இவ்வளவு பெரிய அராஜகம் செய்யக்கூடிய அந்த Israel, இந்த அராஜகத்தை யாருமே கண்டிக்க மாட்டாங்க. அந்த அராஜகத்தால பாதிக்கப்படக்கூடிய gaza மக்கள் மேல இன்னைக்கு யாருக்குமே அக்கறை இல்லையே, ஒரு பாவம் பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போதுதான் இது மிகப்பெரிய அளவுல வேதனையாவுமே இருக்கு.
ஓகே, இந்த iran vs Israel இந்த போர் சம்பந்தமான வீடியோக்கள், அந்த போர் சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் இனி தொடர்ந்து வீடியோக்களாக வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வீடியோக்களை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.